Hello friends, welcome to our channel. இன்றைக்கி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு உருளைக்கிழங்கு மசாலா தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு அரை கிலோ உருளைக்கிழங்க நான் நல்லா வேக வச்சு வச்சுருக்கேங்க. அதை இது மாதிரி நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் பொட்டுக்கடலை சேர்த்து பவுடராக அரைச்சிட்டு அது கூட ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இது கூட ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாயை நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வரமிளகா கூட சேர்த்துக்கலாங்க. இது கொஞ்சம் வறுந்தோடனே ஒரு பெரிய வெங்காயத்தை இது மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு வெங்காயம் இது மாதிரி ஸ்லைஸாக போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சா அந்த பொட்டுக்கடலை பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். பொட்டுக்கடலை சேர்த்தோடனே உடனே திக்காயிருங்க. நீங்கள் தண்ணி வந்து தேவைக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சிச்சுனாலே போதுங்க. அவ்வளோதாங்க, நமக்கு உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம மசாலா ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு சூப்பராக ஒரு ரெண்டு பூரியை செஞ்சு சுட சுட சாப்பிட்டோன்னு வச்சுங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெண்டு பூரியும் போட்டாச்சு, உருளைக்கிழங்கும் ரெடி பண்ணியாச்சு. இந்த பூரிக்கும் இந்த உருளைக்கிழங்குக்கும் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்ததுன்றதை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you thank you for வாட்சிங்.